வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற படம் ஒரு தரமான ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான். அதாவது ஒரே ஒரு டாக்ஸி அப்புறம் ரெண்டு பேரை சுத்தியே நடக்கிற ஒரு கதை தான் அது. அதுல ஒருத்தவன் கொடூரமான கொலைகாரன், அதுல இன்னொருத்தவன் சாதாரணமான ஒரு டாக்ஸி டிரைவர். அப்படி என்ன படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா Collateral. ரெண்டாயிரத்தி நாலுல ரிலீஸ் ஆன இந்த ஹாலிவுட் படம் டாம் க்ரூஸோட இன்னொரு பக்கத்தையும் காட்டியிருக்கு இந்த படம். இதுவரையும் டாம் க்ரூஸ ஹீரோவா தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இதுல பல கொலைகளை செய்யற ஒரு கொடூரமான வில்லனா தான் நம்ம இந்த படத்துல பார்க்க போறோம். டாம் க்ரூஸ் இந்த படத்துல வின்சென்ட் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல படு பயங்கரமான வில்லனா வர்றாரு. அதே மாதிரி Jamie Foxx இந்த படத்துல மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவரா ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ்ல சைலண்ட் ஹீரோவாவே மாறி பாக்குற எல்லாரையுமே கைத்தட்ட வச்சிருப்பாரு. இந்த படத்துல இவரோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆஸ்கார் அவார்டுக்கு இவர் நாமினேட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹீட், தி இன்சைடர் அப்படிங்கிற சூப்பரான படத்தெல்லாம் எடுத்த டைரக்டர் மைக்கேல் மேன் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஆக்ஷன் த்ரில்லர் மூவிலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம Cinema Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சீனே பாத்தீங்கன்னா நம்ம டாம் க்ரூஸை காமிக்கிறாங்க. அதாவது வின்சென்ட் ஒரு ஏர்போர்ட்ல டிப் டாப்பான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஸ்டைலிஷா நடந்து வந்துகிட்டு இருக்கான். அப்படியே அங்க கட் பண்ணி அடுத்து யாரை காமிக்கிறாங்கன்னா நம்ம மேக்ஸ். அவன் ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவர். அந்த டாக்ஸி ஃபுல்லா நல்லா கிளீன் பண்ணி சுத்தமா வச்சுக்கிட்டு அன்னைக்கு நாள அங்க இருந்து தொடங்குறான். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல டாக்ஸி டிரைவரா இருக்கான். அதாவது மேக்ஸுக்கு வெறும் டாக்ஸி டிரைவரா இருக்க மட்டும் பிடிக்கல, அவனுக்கு வேற ஒரு கனவும் இருக்கு. அவனோட கனவு எல்லாமே இந்த லீமோ கார்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப லாங்கா இருக்கும், அந்த கார்ஸ் எல்லாம் வாங்கி ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கனவு அவன்கிட்ட இருக்கு. அந்த கனவை செயல்படுத்த தான் இத்தனை வருஷமா ஓடிக்கிட்டே இருக்கான். ரொம்பவே பயந்த சுபாவம், யாரையும் குத்தம் சொல்ல மாட்டான். அவன் அவனோட வேலையை செம்மையா செஞ்சுட்டு அதை நினைச்சே பெருமைப்படுறவன். அந்த மாதிரி கேரக்டர் தான் அந்த மேக்ஸ். இப்படி டாக்ஸில போயிட்டே இருக்கும்போது வழக்கம் போல இவனோட பேசஞ்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. அவங்கள ஏத்தி எங்க இறக்கணுமோ அங்க டிராப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். அப்படி போய்கிட்டு இருக்கும் போது அன்னைக்கு ஈவினிங் ஒரு பொண்ணு இவனோட வண்டியில ஏறுறா. அவ பேரு ஆனி. அவ ஒரு லாயர் போல இருக்கு. அப்போ மேக்ஸ் என்ன பண்றான்னா வண்டி எடுத்துட்டு மெதுவா மூவ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருமே பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட கான்வர்சேஷன்னா ரொம்பவே அழகான கான்வர்சேஷனா இருக்கும். மேக்ஸ் வந்து ஆனி போட்டிருக்க ட்ரெஸ், அவ கையில வச்சிருக்கிற பிரீஃப் கேஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு லாயர் தான் அப்படின்ற ஒரு அசம்ஷனுக்கு வந்துடுறான். அதை அவள்கிட்ட சொன்னோன்னே ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன சொல்றான்னா இந்த மாதிரி ஒரு லாயரா இருக்கிறதுனால வாழ்க்கையே ஒரு ப்ரெஷரா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, அப்ப மேக்ஸ் என்ன சொல்றான்னா இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நான் எதுவும் படிக்காம இந்த மாதிரி டாக்ஸி ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்படி கார் டிரைவ் பண்ணீங்கன்னா உங்க மனசுல உள்ள எல்லா அழுத்தத்தையும் தூக்கி வெளியில போட்டுடலாம். நீங்க ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு இடத்துக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, அதான் இதுக்கான ஒரே தீர்வு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். ஆனி உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுறா. மேக்ஸ் அந்த காரோட மிரர் வழியா அவ சிரிக்கிறது அவ பேசுறது எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கான். ரெண்டு பேர் மனசுல உள்ளதையும் ஷேர் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும்போது ஆனி இறங்க போற ஸ்டாப்பும் வந்துருது. அப்படி அவ இறங்கும் போது என்ன சொல்றான்னா, நீ இதே கேரக்டரோட இப்படியே இருந்தீன்னா கூடிய சீக்கிரம் உன்னோட லீமோ கார் வாங்கணும்ன்ற ஒரு கனவு இருக்கு இல்லையா, அது கண்டிப்பா நிறைவேறிடும் அப்படின்ற மாதிரி சொல்றா. அந்த ஒரு வார்த்தை மேக்ஸ ரொம்பவே உற்சாகப்படுத்துது. மேக்ஸோட மனசுல அந்த இருட்டான நைட்லயும் பிரகாசமான ஒரு ஒளியை கொடுக்குது. கடைசியா ஆனி என்ன சொல்றான்னா, என்னோட விசிட்டிங் கார்டை நீ வச்சுக்கோ, உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா எனக்கு தயக்கமே இல்லாம கால் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. ரொம்பவே சந்தோஷத்துல அங்க இருந்து மேக்ஸும் வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கான். ஆனா அவனுக்கு அப்போ தெரியாது ஒரு கொடூரமான பயணி அவனோட டாக்ஸில ஏற போறான் அப்படின்றது. அப்படியே அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வின்சென்ட்டை காமிக்கிறாங்க. அவன் அந்த டயத்துல ஏர்போர்ட்டை விட்டு வெளியில வர்றான். வெளியில வந்தோடனே நம்ம மேக்ஸோட டாக்ஸி அந்த இடத்துல நிக்கிறத பாக்குறான். வண்டியில ஏறிட்டு மேக்ஸ் கிட்ட வின்சென்ட் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னோட கஸ்டமர்ஸ இன்னைக்கு நைட்டுக்குள்ள பார்த்து ஒரு முக்கியமான பேப்பர்ஸ்ல எல்லாம் சைன் வாங்கணும். அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு நீ ஒரு அஞ்சு ஸ்பாட்டுக்கு போகணும். சோ எனக்கு இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா உன்னோட டாக்ஸி தேவைப்படுது. நீ ஒரு நாள் ஃபுல்லா டாக்ஸி ஓட்டுனா உனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குறான். நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது டாலர் வரையும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அப்போ வின்சென்ட் என்ன சொல்றான்னா, உனக்கு நான் அறுநூறு டாலர் கொடுக்குறேன், இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா எனக்காக நீ ஓட்டு அப்படின்ற மாதிரி சொல்றான். அறுநூறு டாலர்னா ரொம்ப நல்ல காசாச்சு, இந்த பேசஞ்சரை பாக்குறதுக்கு ரொம்பவே டீசென்டாவும் இருக்காரு, சோ நம்ம ஓட்டலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறான். ஆனா அந்த மேக்ஸோட அந்த முடிவு தான் பெரிய திருப்பமா மாறப்போகுது. வின்சென்ட் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு கொண்டு போய் மேக்ஸ் இறக்கி விடுறான். வின்சென்ட்டை இறக்கி விட்டுட்டு மேக்ஸ் கார்ல ரிலாக்ஸா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது சடனா அந்த அபார்ட்மெண்ட் மாடியில இருந்து ஒரு ஆள் மேக்ஸோட கார் மேலேயே வந்து விழுகுறான். அதை பார்த்த மேக்ஸ் ரொம்பவே பதறி அடிச்சு காரை விட்டு கீழே இறங்கி பாக்குறான். என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே தெரியாம சுத்தி முத்தி பாத்துட்டு இருக்கும்போது அந்த அபார்ட்மெண்ட் குள்ள இருந்து வின்சென்ட் ரொம்ப கூலா நடந்து வந்துகிட்டு இருப்பான். அதை பார்த்த மேக்ஸுக்கு இவன் தான் இந்த கொலையை பண்ணிருப்பானோன்ற ஒரு சந்தேகம் வந்து, நீ தான் இதை பண்ணியா அப்படின்ற மாதிரி கேட்பான். அதுக்கு வின்சென்ட் கூலா என்ன சொல்வான்னா, நான் ஜஸ்ட் அவனை ஷூட் தான் பண்ணேன், ஆனா அவனா தான் வந்து கீழே விழுந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். உடனே மேக்ஸ் பயந்துகிட்டு அங்கிருந்து தப்பிக்க பார்ப்பான். அந்த டயத்துல வின்சென்ட் மேக்ஸுக்கு முன்னாடியும் துப்பாக்கி நீட்டிட்டு, எங்கேயும் போக கூடாது, உன்னைய இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா ஹையர் பண்ணிருக்கேன், சோ நீ மீதமுள்ள நாலு ஸ்பாட்டுக்கும் வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை பயமுறுத்தி அந்த கார் மேல உள்ள டெட் பாடி இருக்கு இல்லையா, அதை தூக்கி டிக்கில வச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க அடுத்த ஸ்பாட்டுக்கு. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம மார்க் ரஃபலோவை காமிக்கிறாங்க. ஃபன்னிங் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல போலீஸா வர்றான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வின்சென்ட் ஒரு ஆளை கொன்னான் இல்லையா, அந்த வீட்டுக்கு அவன் போறான். அங்க போய் பார்த்தா கதவெல்லாம் திறந்திருக்கு. சுதாரிச்சு கன் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுல யாருமே இல்ல. அப்போ ஒரு ஜன்னலோட கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கு. அது வழியா அவன் எட்டி பார்க்கும்போது ரோட்ல கண்ணாடி துண்டுகள்லாம் கிடக்கு. அது போக ஒரு கார் டயரோட தடத்தையும் அங்க கவனிக்கிறான். அதாவது இங்க செத்து போனான் இல்லையா, அவன் பேரு ரமோன். ஆக்சுவலா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, வின்சென்ட் ஒரு கூலிப்படையை சேர்ந்த ஒரு கொடூரமான கொலையாளி. ஃபெலிக்ஸ் அப்படின்ற ஒரு ட்ரக் டீலர் ஒருத்தன் இருக்கான். அவன் இந்த ட்ரக் பிசினஸ் எல்லாம் பண்றதுனால ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டான். அந்த கேஸோட தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த ஃபெலிக்ஸ் கண்டிப்பா ஜெயில இருந்து வெளியில வரவே முடியாது. சோ அதனால வின்சென்ட்டை ஹையர் பண்ணி அந்த ஃபெலிக்ஸ கேஸ்ல சிக்க வச்ச ஒரு அஞ்சு பேரை கொல்ல சொல்லி வின்சென்ட்டை அங்க அனுப்பிச்சிருக்கான். அதுல கொல்லப்பட்ட மொத ஆள் தான் ராமோன். இவன் ஒரு போலீஸ் இன்ஃபார்மர். அதனாலதான் அந்த போலீஸ்காரன் ரமோன் வீட்டுக்கு வந்திருக்கான். அவன் அங்க இல்லைன்னு தெரிஞ்சதும் போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டான். அப்படி அடுத்த சீன்ல நம்ம வின்சென்ட்டையும் மேக்ஸையும் காமிக்கிறாங்க. மேக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ல வண்டி ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கான். அப்போ வின்சென்ட் பின்னாடி உட்காந்துக்கிட்டு மேக்ஸ கூல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ மேக்ஸ் என்ன சொல்றான்னா, எதனால அவனை போய் கொன்ன அப்படின்ற மாதிரி கேக்குறான். அப்போ வின்சென்ட் என்ன சொல்றான்னா, கொலை பண்றதுதான் என்னோட வேலை, என்னைய ஃபெலிக்ஸ் அப்படின்ற ஒரு ஆளு அஞ்சு பேரை கொல்ல சொல்லி ஹையர் பண்ணிருக்கான். சோ அந்த வேலையை தான் நான் இப்ப பாத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வின்சென்ட் சொல்றான். அப்படி அடுத்த சீன்ல ரெண்டாவது ஸ்பாட்டுக்கு போறாங்க. மேக்ஸ் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த காரை விட்டு இறங்கும் போது வின்சென்ட் சும்மா போகாம மேக்ஸோட கைய ஸ்டீரிங்ல கட்டி வச்சுட்டு போயிடுறான். வின்சென்ட்டோட ரெண்டாவது ஹிட் லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னா சில்வெஸ்டர் கிளார்க். அவன் தான் இந்த கேஸ்க்கான விட்னஸ். சோ அவனை இப்ப கொல்ல போயிருக்கான். வின்சென்ட் அவனை கொல்ல போற அந்த கேப்ல மேக்ஸ் எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு ஹெல்ப் ஹெல்ப்னு கத்த ஆரம்பிச்சிடறான். அது மட்டும் இல்லாம காரோட ஹாரனையும் பிரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த காரோட சத்தம் கேட்டு ஒரு நாலு பேர் வர்றாங்க. வந்துட்டு இவனுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்கன்னு பார்த்தா மேக்ஸோட நெத்தியில கன்னு வச்சது மட்டும் இல்லாம அந்த கார்ல உள்ள எல்லா திங்ஸையுமே எடுத்துக்கிறானுங்க. அதுல ஒரு பேக் பாத்தீங்கன்னா வின்சென்ட்டோட பிரீஃப் கேஸ். அந்த டயத்துல வின்சென்ட்டும் கரெக்டா அங்க வந்துடுறான். வந்து திருடிட்டு போன அந்த ஆட்களை சுட்டு கொன்னுட்டு அவனோட திங்ஸ் மேக்ஸோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு காருக்குள்ள வந்து ஏறுறான். அப்படியே கட் பண்ணா அங்க போலீஸ் காமிக்கிறாங்க. வின்சென்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராமோன் அப்படின்ற ஒரு ஆளை கொலை பண்ணான் இல்லையா, அவன் வீட்டுல ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொலை நடக்கிற டயத்துல மேக்ஸோட கார் அந்த இடத்துல இருந்ததை போலீஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படி அடுத்த சீன்ல வின்சென்ட் மேக்ஸ பார்த்து என்ன கேக்குறான்னா, அங்க இருக்கிற ஜாஸ் கிளப்புக்கு கூட்டிட்டு போக சொல்றான். அங்க உள்ள போனோன்னு மியூசிக் எல்லாம் வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வயசான ஆளு ட்ரம்பட்டை வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க போய் வின்சென்ட்டும் மேக்ஸும் உட்காந்துட்டு ஒரு லேடி கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, இங்க டேனியல் அப்படிங்கிறது யாரு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த லேடி என்ன சொல்லுதுன்னா, அந்த ட்ரம்பட் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா, அவர் தான் டேனியல், அவர் தான் இந்த கிளப்போட ஓனரும் கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ அங்க இருந்து போயிடுறா. அந்த பார்ட்டி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டேனியல் கிட்ட வின்சென்ட் போய் உட்காந்து பேசுறான். இந்த மியூசிக் எல்லாம் பத்தி ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க உள்ள மக்கள் எல்லாருமே அந்த கிளப்பை விட்டு வெளியில போனோன்னு சடனா வின்சென்ட் என்ன பண்றான்னா தன்னோட கன் எடுத்து டேனியல் நெத்தியிலேயே சுட்டு கொன்னுடுறான். அந்த கன் ஷாட்டை சுத்தமா எதிர்பார்க்காத மேக்ஸ் கிளப்புக்கு வெளியில வந்துட்டு, என்னைய இதோட விட்டுரு, நான் இங்க இருந்து போயிடுறேன், என்னோட டாக்ஸி வேணாலும் நீ எடுத்துக்க, மீத உள்ள ரெண்டு கொலைய நீனே பண்ணிக்க, என்னைய விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா வின்சென்ட் அவனை விடுற மாதிரி தெரியல. இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த டயத்துல மேக்ஸோட டாக்ஸில ஒரு வாக்கி டாக்கி இருக்கு. அந்த வாக்கி டாக்கில என்ன பேசுறாங்க அப்படின்னா, மேக்ஸ் நீ இன்னும் கிளம்பலையா, உங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி எனக்கு கால் பண்ணாங்க, நீ இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதாவது அவனோட டாக்ஸி சர்வீஸ்ல இருந்து கேக்குறாங்க போல. அப்போ மேக்ஸ் என்ன பதில் சொல்றான்னா, என்னோட பேசஞ்சர் இன்னும் என் வண்டியில தான் இருக்காங்க, அவங்கள டிராப் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னோட அம்மாவை நான் பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த வின்சென்ட் ரொம்பவே சுதாரிச்சுக்கிட்டு அம்மாவை எல்லாம் வெயிட் பண்ண வைக்க கூடாது, போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்ல நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அதாவது மேக்ஸோட அம்மாக்கு ஏதோ ஒரு நோயில இருக்காங்க போல இருக்கு. சோ ஹாஸ்பிட்டல்லயே இருக்காங்க. டெய்லி நைட்டு மேக்ஸ் வேலையை முடிச்சுட்டு அவங்க அம்மாவை போய் பாக்குற வழக்கம் இருக்கு போல இருக்கு. சோ அதனால இப்ப இவங்க ரெண்டு பேரும் அங்க போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் மேக்ஸ் அவனோட அம்மாவை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரூம்குள்ள வின்சென்ட்டும் வந்துடுறான். ஆனா மேக்ஸ் மனசுக்குள்ள இவனை விட்டு எப்படியாவது நம்ம தப்பிச்சு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும்போது டக்குன்னு வின்சென்ட்டோட பிரீஃப் கேஸ பாக்குறான். உடனே அந்த பிரீஃப் கேஸ தூக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில ஓடி போறான். மேக்ஸ துரத்திக்கிட்டு வின்சென்ட்டும் பின்னாடி ஓடி போயிட்டு இருக்கான். தூக்கிட்டு போய் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு பாலத்துக்கு மேல இருந்து அந்த பேக்கை கீழே போட்டுறான். அந்த பேக்ல உள்ள திங்ஸ் எல்லாமே செதறி அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா விழுகுது. இத பார்த்துட்டு கடுப்பான வின்சென்ட் அவனை போட்டு அடிக்கிறான். அந்த லிஸ்ட் இல்லைன்னா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நான் அவங்க ரெண்டு பேரையும் கொன்னே ஆகணும், கான்ட்ராக்ட்ல சைன் போட்டேன் அப்படின்ற மாதிரி கண்ணா பின்னான்னு பேசுறான். அதே டயத்துல அந்த போலீஸ் ஆபீசரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வர்றான். எதுக்காக வர்றான் அப்படின்னா, அந்த ராமோனை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா, அவனோட டெட் பாடி அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள மார்ச்சரியில ஏதாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ண வர்றான். அங்க அந்த போலீஸ்காரனுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்னு காத்துக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த மார்ச்சரியில வேலை பார்க்கறவன் என்ன சொல்றான்னா, நிறைய துப்பாக்கி சூடு நடந்த டெட் பாடிஸ் எல்லாம் இருக்கு, ஆனா ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்த ஒரு மூணு டெட் பாடி இருக்கு, அந்த மூணு பேரையுமே ஒரே ஆள் தான் ஷூட் பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதை எப்படி நீ சொல்ற அப்படின்னு அந்த போலீஸ்காரன் கேட்கும்போது, அந்த மூணு பேரோட ஷூட்டிங் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அது ஒரே மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரை செக் பண்ணி பாக்குறான். அது யாருன்னா, ரெண்டாவது கொலை நடக்கும்போது மேக்ஸோட காருக்குள்ள இருந்து திங்ஸ் எல்லாம் திருடிட்டு ஓடினானுங்க இல்லையா திருட்டு பசங்க, அவனுங்க ரெண்டு பேரை தான் இவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியா மூணாவது ஆளை பார்க்கும்போது ரெண்டாவதா இவங்க ஷூட் பண்ண அந்த சில்வஸ்டர் கிளார்க் தான். இவனை பார்த்த அந்த போலீஸ்க்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. ஏன் அப்படின்னா ராமோனும் சரி இந்த சில்வஸ்டரும் சரி ஒரே கேஸ்ல சம்பந்தப்பட்டவங்க, ஏதோ இந்த நைட்டு பெருசா தப்பு நடக்க போகுது அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாருக்குமே ஒரு அலர்ட்டை கொடுத்துறான். இப்ப போலீஸுக்கும் தெரிய வந்திருக்கும் அடுத்தடுத்து யாரெல்லாம் சாக போறா அப்படின்னு. அதை தடுக்க போலீஸ் குரூப்பும் ரெடி ஆயிட்டு இருக்கு. அடுத்து வின்சென்ட் மேக்ஸ ஒரு இடத்துக்கு கூட்டு போறான். அங்க போய் காரை நிப்பாட்டினோன்னு மேக்ஸ் அப்படியே அமைதியா உட்காந்துருப்பான். அப்போ வின்சென்ட் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த டைம் இந்த காரை விட்டு நான் இறங்க போறதில்ல, நீ தான் இறங்கி போயிட்டு வர போற அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே மேக்ஸ் பயந்துகிட்டு, நான் ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவர் தான், நான் உன்ன மாதிரி கில்லர் எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றான். நம்ம வந்திருக்குது ஃபெலிக்ஸோட இடத்துக்கு, நீ என்னோட பிரீஃப் கேஸ தூக்கி போட்டுட்ட, சோ அந்த பிரீஃப் கேஸ்க்குள்ள இருந்த ஸ்டஃப் இருந்தாதான் அடுத்து என்னால வேலை பார்க்க முடியும். இப்போ நீ தான் வின்சென்டா அந்த ஃபெலிக்ஸ போய் பார்த்து மீதம் உள்ள ரெண்டு பேரோட டேட்டாவை வாங்கிட்டு வர போற அப்படின்ற மாதிரி சொல்றான். இல்ல என்னால அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு மேக்ஸ் சொல்லும் போது, உனக்கு பத்து நிமிஷம் தான் டைம், நீ கிளம்பல அப்படின்னா உங்க அம்மாவை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே மேக்ஸ் வேகமா காரை விட்டு இறங்கி அந்த பில்டிங்குள்ள போறான். போகும்போது செக்யூரிட்டி செக் எல்லாம் பண்றாங்க. அப்போ நீ யாருன்னு கேட்கும்போது நான் ஃபெலிக்ஸ பார்க்கணும், என் பேரு வின்சென்ட்னு மேக்ஸே சொல்றான். வின்சென்ட் அப்படின்ற பேரை கேட்டோன்னே உள்ள கூட்டிட்டு வர சொல்லிட்டாங்க. உள்ள போன மேக்ஸ் ஃபெலிக்ஸ் கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க கொடுத்த டேட்டாலாம் மிஸ் ஆயிடுச்சு, நான் மூணு பேரை கொன்னுட்டேன், மீதம் உள்ள ரெண்டு பேரை கொல்லணும்னா உங்கள்ட்ட இருந்து டேட்டா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதை கேட்ட ஃபெலிக்ஸ் ரொம்பவே கோவப்பட்டு அவனா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் பயந்துகிட்டே பேசிக்கிட்டு இருந்த மேக்ஸ் சடனா கெத்தா ரவுடி மாதிரியே பேசுறான். ஃபெலிக்ஸ் கிட்ட பிளாஷ் டிரைவ் மூலியமா டேட்டாவை வாங்கிட்டு போகும்போது என்ன சொல்றான்னா, நான் டேட்டாவை மிஸ் பண்ணிருக்க கூடாது, ஆனா மிஸ் பண்ணிட்டேன், இதுக்காக என்னோட சேலரியில இருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மைனஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுவான். அப்போ ஃபெலிக்ஸ் அவங்களோட ஆட்கள்கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த வின்சென்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இன்கேஸ் இவன் ஏதாவது போலீஸ் கிட்ட மாற்ற மாதிரி இருந்ததுன்னா இவனை ஷூட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டுறான். அடுத்து போலீஸ் டீமை காமிக்கிறாங்க. அந்த போலீஸ் டீம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபெலிக்ஸோட கிளப்புக்கு வெளியில உள்ள கேமராவை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த டயத்துல ஒரு கேமரால மேக்ஸ் உள்ள போயிட்டு வர்றதையும் போலீஸ் கவனிச்சிடுறாங்க. இன்னொரு ஏரியால மேக்ஸோட டாக்ஸி நிக்கிறதையும் கவனிக்கிறாங்க. அப்போ அந்த மேக்ஸ் என்ன பேசுறான் அப்படின்னு அந்த கேமரால ஆடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கத போட்டு பார்க்கும்போது என் பேரு வின்சென்ட் அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா, அதை இவங்க கேட்டுறாங்க. ஆல்ரெடி போலீஸ் டீம் மேக்ஸோட டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிருப்பாங்க. இவன் ஏன் இந்த இடத்துல மேக்ஸ்ன்ற தன்னோட பேரை சொல்லாம வின்சென்ட்னு சொல்லிட்டு உள்ள போறான் அப்படின்ற சந்தேக கோணத்தோட பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மத்த போலீஸ்லாம் மேக்ஸ ஒரு குற்றவாளியா கருதி அவனை அரெஸ்ட் பண்ண கிளம்புறாங்க. அப்ப அந்த ஃபென்னிங்னு ஒரு போலீஸ் ஆபீசர் இருப்பான் இல்லையா, அவன் என்ன சொல்றான்னா, இது வரைக்கும் மேக்ஸ் மேல எந்த கேஸுமே இல்ல, அவனை பார்க்கவும் நல்லவன் மாதிரி தெரியுது, பத்து வருஷமா டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கான், சடனா ஏன் எல்லாரையும் கொல்ல ஆரம்பிக்கணும், அவன் ஒன்னும் பைத்தியம் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு அவன் கரெக்டா யூகிக்கிறான். அதை யாருமே கேட்காம மேக்ஸ் அரெஸ்ட் பண்றதுலயே குறியா இருப்பாங்க அங்க உள்ள போலீஸ் டீம் எல்லாருமே. மேக்ஸ் வந்து அந்த பிளாஷ் டிரைவர் வின்சென்ட் கிட்ட கொடுத்துறான். அதுல உள்ள டேட்டாவை வச்சு இவங்க அடுத்து எங்க போறாங்க அப்படின்னா ஒரு கொரியன் கிளப்புக்கு போறாங்க. இந்த டாக்ஸியை ஃபாலோ பண்ணிட்டு அந்த போலீஸ் டீம் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு அப்பாவியான மேக்ஸை காப்பாத்துறதுக்கு அந்த ஃபென்னிங் போலீஸ் ஆபீசரும் வந்துகிட்டு இருக்கான். அப்படியே இன்னொரு பக்கம் அந்த ஃபெலிக்ஸ் அனுப்பிச்சான் இல்லையா அடியாட்கள், அவங்களும் மேக்ஸையும் வின்சென்ட்டையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கொரியன் கிளப் சீனு செமையா இருக்கும். அந்த கிளப்புக்குள்ள யாரை கொல்ல போறாங்கன்னா அந்த கொரியன் கிளப் ஓனரான பீட்டர் லிம். இவன் தான் கொல்ல போற ஆள்லயே மெயினான ஆளு. ஏன்னா இவன் தான் அந்த ஃபெலிக்ஸ்க்கு எதிராக ஒரு கேஸே கொடுத்தது. இப்ப இவங்க எல்லாருமே அந்த கிளப்புக்குள்ள போயிட்டாங்க. வின்சென்ட்டுக்கு அந்த பீட்டர் லிம்ம கொன்னே ஆகணும், அந்த போலீஸ் டீமுக்கு மேக்ஸ அரெஸ்ட் பண்ணி ஆகணும். வின்சென்ட்னு போய் சொன்ன அந்த மேக்ஸ் பீட்டர் லிம்ம கொல்லல அப்படின்னா ஃபெலிக்ஸோட ஆட்கள் மேக்ஸ கொன்னே ஆகணும். அதுக்கு இடையில ஃபென்னிங் போலீஸ் ஆபீசர் இருக்கான் இல்லையா, அவன் அந்த மேக்ஸ காப்பாத்தி ஆகணும். இந்த ஒரு தீமோட தான் எல்லாருமே உள்ள இருக்காங்க. உள்ள போனோன்னு சொல்லவே வேணாம், செம கன் ஃபைட் நடக்கும். இப்படி ஃபைட் நடந்துகிட்டே இருக்கும்போது மேக்ஸ் அங்கங்கேயும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பான். அந்த பீட்டர் லிமோட ஆட்கள் வந்து அந்த போலீஸ் டீம்ல ஒரு ஹெட்டை ஷூட் பண்ணிடுவாங்க. அந்த டயத்துல வின்சென்ட்ட அந்த பீட்டர் லிமோட ஆட்கள் சுத்தி வளைச்சு புடிச்சிருவாங்க. அதே நேரத்துல இங்க ஒரு மோசமான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கிறதுனால ஃபெலிக்ஸோட ஆட்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மேக்ஸ ஷூட் பண்றதுக்கு எய்ம் பண்ணுவாங்க பாருங்க. அந்த டயத்துல செம்ம மாசம் வின்சென்ட் என்ன பண்றான்னா தன்னை லாக் பண்ணியிருந்த எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு மேக்ஸ எய்ம் பண்ண அந்த ஃபெலிக்ஸோட ஆட்களை ரொம்பவே சூப்பரா ஷூட் பண்ணி மேக்ஸ காப்பாத்திடுவான். மேக்ஸ காப்பாத்திட்டு வின்சென்ட் திரும்பும் போது கரெக்டா வின்சென்ட்டோட கன்னுக்கு நேரா பீட்டர் லிம் உட்காந்துருப்பான். இதுதான்டா சான்ஸ் அப்படின்ட்டு கரெக்டா ஷூட் பண்ணி நாலாவது ஆளையும் கொன்னுடுறான். அந்த டயத்துல எல்லாரும் அறிபுரியா ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஃபென்னிங் போலீஸ் ஆபீசர் மேக்ஸ புடிச்சிருவான். புடிச்சோன்ன மேக்ஸ் என்ன சொல்றான்னா, நான் எந்த ஒரு குற்றமும் செய்யலைங்க, நான் ஒரு பணைய கைதி மாதிரி இருக்கேன், இந்த கொலையை பண்றது எல்லாமே வின்சென்ட்னு ஒரு ஆளு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடுவான். சொன்னோன்ன ஃபென்னிங் என்ன சொல்றான்னா, எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னை காப்பாத்த தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ அப்படியே கைத்தாங்களா அந்த கிளப்பை விட்டு வெளியில கூட்டிட்டு வரும்போது சடனா அந்த ஃபென்னிங் மேலையும் புல்லட் வந்து பாயுது. யாரா அதுன்னு மேக்ஸ் இப்படி திரும்பி பார்க்கும்போது வின்சென்ட் தான் ஷூட் பண்ணிருப்பான். ஷூட் பண்ணிட்டு மேக்ஸ அவனோட டாக்ஸியில ஏறி வண்டி எடுக்க சொல்றான். கார்ல ஏறின மேக்ஸுக்கு சுத்தமா வாழ்க்கையே வெறுத்த மாதிரி ரொம்ப டிப்ரெஷன்ல என்ன கேட்பான் அப்படின்னா, ஏன் அந்த ஃபென்னிங் ஆபீசரை சுட்ட அப்படின்ற மாதிரி கேட்பான். அப்ப வின்சென்ட் என்ன சொல்றான்னா, அவனால உனக்கு ஏதோ ஆபத்து இருக்குன்னு நினைச்சுதான் நான் அவனை சுட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லும் போது மேக்ஸ் என்ன சொல்றான்னா, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல, இன்கேஸ் உன் தலைக்கு பின்னாடி ஒருத்தன் கண்ணை வச்சுக்கிட்டு நீ யாரு, உன்னோட ரியல் குணம் தான் என்ன அப்படின்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ அப்படின்னு கேட்கும்போது வின்சென்டால எந்த பதிலுமே சொல்ல முடியல. அப்போ மேக்ஸ் என்ன சொல்றான்னா, நீ கொல்றத ஒரு வேலையா எடுத்து பாத்துட்டு இருக்க, நீ கொல்லப்படுற ஆட்களுக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில சொந்தங்கள் இருக்கும், ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்க இருப்பாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்க அவங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருக்க அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க. சோ இத பத்தி எதுவுமே நினைக்காம ரொம்பவே ஈஸியா ஒருத்தவங்களோட உயிரை எடுத்துறியே, நீ எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு கேட்டுட்டு இவ்வளவு பேரை கொல்ற, என்ன ஏன் கொல்ல மாட்டேங்கிற, என்னையும் உன்னோட கன்னை வச்சு ஷூட் பண்ணி கொன்னுடு அப்படின்ற மாதிரி கத்துறான். அப்போ வின்சென்ட் ரொம்பவே காமா என்ன சொல்றான் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னோட டாக்ஸில ஏறும்போது உன்னோட டாக்ஸிய ரொம்பவே நீட்டா வச்சிருந்த, உனக்குன்னு நிறைய கனவுகளை நீ சொன்ன, சோ அதனால என்னால உன்னை கொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேக்ஸ் கடுப்பாகி என்ன பண்றான்னா, அங்க ஒரு ரோட் டிவைடர் இருக்கும், அதுல காரை விட்டு ஏத்தி காரை ஆக்சிடென்ட் பண்ணிடுறான். சடனா அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ்காரனும் வந்துடுறான். அந்த ஆக்சிடென்ட் பண்ணதுனால மேக்ஸ அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணும் போது கார்ல ஒரு லேப்டாப் மாதிரி இருக்கும், அதுலதான் அந்த பிளாஷ் டிரைவை போட்டு அடுத்தடுத்து யாரை கொல்றது அப்படின்னு வின்சென்ட் பாத்துக்கிட்டு இருப்பான். அதுல கடைசியா இருக்கிற நேம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு லாயரோட நேம் மாதிரி இருக்கும். அத மேக்ஸ் என்ன பண்றான்னா ரொம்ப ஒத்து பாக்குறான். வின்சென்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு லாயர் பேசஞ்சரா வந்தார் இல்லையா, அவ பேர் ஆனின்னு அந்த லேப்டாப்ல இருக்கு. அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான மேக்ஸ் என்ன பண்றான்னா அந்த போலீஸ் அடிச்சு போட்டுட்டு அந்த போலீஸ் கிட்ட இருந்து துப்பாக்கி எடுத்துட்டு அங்க இருந்து போறான். ஆல்ரெடி அந்த ஆனி இவன்ட்ட ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்திருப்பா இல்லையா, அந்த விசிட்டிங் கார்டு எடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்றா. ஆனியும் கால் அட்டன் பண்ணி யாருன்னு கேட்கும்போது நான் தான் மேக்ஸ், அப்படின்னு எல்லா கதையும் சொல்றான். வின்சென்ட்னு ஒருத்தவன் ஒரு நாலு பேரை கொன்னுட்டான், கடைசியா அவன் கொல்ல போற ஆள் நீங்க தான், எப்படியாவது தப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போது அவளால நம்பவே முடியல. அப்போ ஃபெலிக்ஸ் தான் இந்த கொலைகள் எல்லாம் பண்ண சொன்னான் அப்படின்னு சொல்லும் போதுதான் அவளுக்குமே நம்பிக்கை வரும். அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே மேக்ஸோட போன்ல சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடும். வேகமா ஆனியோட வீட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பான். அந்த டயத்துல வின்சென்ட்டும் அந்த ஆனியோட வீட்டுக்கு வந்துடுறான். ஒரு கிளாஸ் டோர் மாதிரி இருக்கும். அந்த கிளாஸ் டோருக்கு பின்னாடி வின்சென்ட் இருப்பான், இந்த சைடு மேக்ஸ் இருப்பான். மாத்தி மாத்தி ஷூட் பண்ணிப்பாங்க. அப்படி ஷூட் பண்ணும்போது மேக்ஸ் ஷூட் பண்ண ஒரு புல்லட் வந்து வின்சென்ட்டோட காதை தொலைச்சிட்டு போயிடும். அப்படியே கீழே விழுந்துடுறான். அந்த இன்பிட்வீன் கேப்ல மேக்ஸும் ஆனியும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சு ஒரு ட்ரெயின் சப்வே மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போயிடுறாங்க. அப்படியும் விடாம வின்சென்ட் பின்னாடியே துரத்திக்கிட்டே வர்றான். கரெக்டா மேக்ஸும் ஆனியும் ஸ்டேஷனுக்குள்ள போகும்போது ஒரு ட்ரெயினையும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வின்சென்ட்டுக்கு தெரியாம அந்த ட்ரெயினுக்குள்ள ஏறிடுவாங்க. ஆனா வின்சென்ட் சந்தேகப்பட்டு அந்த ட்ரெயின்ல அவனும் ஜம்ப் பண்ணி ஏறிடுறான். ஒவ்வொரு கம்பார்ட்மெண்டா பாத்துக்கிட்டே வர்றான். அவன் வர வர இவங்க அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டாப் நிக்கும் போதும் அந்த மேக்ஸும் ஆனியும் இறங்குறாங்களான்னு வெளியில இறங்கி பாக்குறான். அப்படி ஒவ்வொரு கம்பார்ட்மெண்டா வரும்போது கடைசி பெட்டியில போய் மேக்ஸும் ஆனியும் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவனும் அந்த கடைசி பெட்டிக்கு வரும்போது இதுக்கு மேல நம்மளால ஒளிய முடியாதுன்னு மேக்ஸ் அந்த இடத்துல பொங்கி எழுந்துடுறான். ஆனியோட வீட்டுல ஃபைட் போட்டுக்கிட்ட மாதிரி ஒரு டோருக்கு பின்னாடி வின்சென்ட்டும் முன்னாடி மேக்ஸும் நிக்கிறாங்க. அந்த இடத்துல பெரிய ஷூட் அவுட்டே நடக்குது. ரெண்டு பேர்கிட்டயுமே புல்லட் காலியாகுது. இப்போ மேக்ஸ் கிட்ட ரீலோட் பண்றதுக்கு புல்லட் இல்ல, ஆனா வின்சென்ட் கிட்ட ரீலோட் பண்றதுக்கு புல்லட் இருக்கு. அவன் புல்லட் எடுத்து ரீலோட் பண்ணும் போது அப்பதான் ரியலைஸ் பண்றான் வின்சென்ட்டோட நெஞ்சில ஒரு புல்லட் பாஞ்சிருக்குன்னு. அப்படியே கண்ணை கீழே போட்டுட்டு ஒரு சீட்ல போய் உட்கார்றான். மேக்ஸும் அவன் பக்கத்துல வர்றான். அப்போ வின்சென்ட் என்ன சொல்றான்னா, கடைசி ஸ்டாப்பும் வரப்போகுது, இந்த சிட்டில யாருமே நம்மள நோட்டீஸ் பண்ணல பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே செத்து போயிடுறான். அதே மாதிரி கடைசி ஸ்டாப்பும் வருது. அந்த ட்ரெயினை விட்டு மேக்ஸும் ஆனியும் இறங்கி போறாங்க. ஒரு பக்கம் மேக்ஸுக்கு நம்ம ஒரு கொலை செஞ்சுட்டோமே அப்படின்னு ஒரு குற்றம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு நல்லவளோட உயிரை காப்பாத்திருக்கோம் அப்படின்னு ஒரு பெருமையோட அங்கிருந்து கிளம்பி போறான். அதோட அந்த படமும் முடியுது. அந்த நைட்டு ஒரு ஹிட்மேன் வந்து ஒரு சாதாரண டிரைவரை ஒரு பெரிய ஹீரோவா ஆக்கிட்டு போயிட்டான். வாழ்க்கை சில விஷயங்களை எப்பவுமே திட்டமிட்டபடி நடக்கவே விடாது. அதே மாதிரிதான் சில பேர் நமக்கு விருப்பமே இல்லாம நம்ம வாழ்க்கையில இடைஞ்சலா வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா அதே சிலரால நம்ம வாழ்க்கையும் மாறி போறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. இதுதான் கொலாட்ரல், ஒரு நைட் டிராவல்னே சொல்லலாம். உயிருக்கும் உணர்வுக்கும் நடுவுல நடந்த ஒரு மோதல் தான் அது. இது மாதிரியான ஆக்ஷன் அப்புறம் த்ரில்லிங்கான ஒரு படக்கதை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம Cinema Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.